செஞ்சான்னு சொல்லி இண்டிவிஜுவல் பெட்டிஷனா ஃபைல் பண்ண சொல்லுங்க.
என்னம்மா சொல்லுச்சு போலீஸ்? என்ன சொன்னாரு?
பொம்பளைய ஜாக்கெட்டை புடிச்சு இழுத்துட்டு போறாங்க. நான் மைனர் பொண்ணுன்னு சொல்றேன், மைனர் பொண்ணு தானே ஸ்டேஷன் போய் பேசிக்கலாம் வான்னு என்ன புடிச்சு ஆம்பளை போலீஸ் இழுக்கிறாரு.
பெண்களே நிறைய பேர் சொல்றதுனால தனி புகாரா கொடுக்க சொல்லுங்க. பொதுவான கோரிக்கை ஒண்ணு வைப்போம். தனி புகாரா கொடுத்து காவல்துறை மேல விசாரணை
நான் மைனர் பொண்ணுங்கன்னு சொல்றேன்.
நீ வந்து பரப்புள்ளைய இந்த மாதிரி காவல்துறையில இருக்கிற அறிவு கெட்ட சில நாய்கள், பொறுக்கி நாய்கள் இப்படிதான் பேசுவாங்க. இதையெல்லாம்
பெண்களை எது கைப்பிடிச்சு அவன் இழுக்கலாம்? அவனுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? திருப்பி அடிச்சுதான் தாக்குவாங்க.
இதுக்கு வந்து உரிய விளக்கம் சொல்லணும்.
அவன்
ஏய்,
நீங்க அவன் சட்டையை பிடிச்சி கிழிங்கம்மா. நீங்க அவன்
சட்டையை பிடிச்சி கிள்ளுங்க.
ஏமா
ஏங்க ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. அம்மா, அம்மா,
டேய், டேய், டேய்.
ஏய், ஒரு நிமிஷம் இருப்பா.
போலீஸ் இல்ல, லவுடி பையனுங்க.
ஏய், இரு.
எங்க பஞ்சாயத்து தலைவரா எங்காச்சும் ஆயா இருப்பாரு, எங்களுக்கு தெரியாது.
அம்மா,
எங்களுக்கு பஞ்சாயத்து தலைவரே கிடையாது.
விடுதலை சிறுத்தை பேரூராட்சி விடுதலை சிறுத்தை, தமிழ்நாட்டிலே பேரூராட்சி தலைவர் விடுதலை சிறுத்தை இங்க
வயசு எவ்வளவு
அம்மா, அம்மா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணா, அண்ணா, இந்த இதெல்லாம் live போயிட்டு இருக்குது, அது பேசுறேன். அம்மா, ஒரு விஷயம், நேற்று கலவரம் ஆரம்பிச்சு 2 மணிக்கு 2 மணிக்கு 2 மணிக்கு 2:30 மணிக்கு நான் ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன்.
இருப்பா, ஒரு நிமிஷம், அந்த அம்மா பேசணும்.
எங்க வந்த பாலத்துக்கு மேல கலவரம் இருக்கும்போது எல்லாம் பார்த்திருப்பீங்க. கலவரத்துக்கு வந்து அந்த ஸ்பாட்ல நின்று ஒட்டுமொத்த பொதுமக்கள் அடக்கணும், காவல்துறையும் அடக்கணும். அதனால இந்த நிமிஷம் உங்களுக்கு பாதுகாப்பா தான் இருக்கிறோம். நாம யாரும் ஆளுக்கு பேசிட்டு கூட நமக்கான பாதுகாப்பு உள்ள இருக்கிற 13 பசங்களை வெளியே இருக்கணும், வரணும். இன்னொன்னு, காவல்துறை நம்மளை அத்துமீறி நுழைஞ்சு அடிச்சு இல்ல, அந்த காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கணும். இந்த கோரிக்கையோட கோரிக்கை இன்னொன்னு தெரியுங்களா அம்மா, அங்க போனது என்னுடைய உரிமை கேட்க ரோட்ல மறியல் உட்காந்து கடமை. இது சட்டத்துல இடங்கிறது. மறியல் உட்காந்தோம். ஆனா தாக்குதல் நடந்தது யார்? காவல்துறை. எங்க? அங்க ரோட்ல இல்ல, ரோட்ல இல்ல, எல்லை ஊருக்கு எல்லை பூந்து இல்ல, ஊருக்கு எல்லைக்குள்ள பூந்து எல்லை எல்லை ஊர். அம்மா அம்மா ஒரு நிமிஷம் அம்மா அம்மா நீ பொறுமை. ஊர் எல்லைக்குள்ள பூந்து அத்துமீறி உள்ள நுழைஞ்சு குழந்தைகள், பெண்கள், முதியவர், கால் அடிபட்டவன், கை அடிபட்டவன், ஆட்டோ ஓட்டி வந்தவன் அனைவரும் தாக்கிறாங்க.
என்ன அராஜகம் பண்ணிருக்கான் அயோக்கிய பையன்.
இதுக்கு நீதி கிடைக்கும் வரை கூட தலைவர் எழுச்சி தமிழ் தலைமையில நாங்க உங்க பின்னால் நிற்போம்.
அவன் எங்க போய் பாதுகாப்பு கொடுப்பான்? போலீஸ் பாதுகாப்பே கிடையாதுங்க. தலித்து பக்கம் இடிச்சவாயன், தலித்து பக்கம் பொய் கேஸ் போடுவான்.
என் சமூக சொந்தக்காரருக்கு என்னுடைய சொந்தத்துக்கு நாங்க நிற்போம்.
தலித்துனாவே அவனுக்கு பிடிக்காது.
தயவு செய்து நீங்க மட்டும் அமைதியா ஒத்துழைப்பு கொடுத்தா போதும்.
போலீஸ் மேல எஸ்சி அட்ராசிட்டி ஆக்ட் எஃப்ஐஆர் போட்டு விசாரணை பண்ணி வந்து
எஸ்சி
சார், ஒவ்வொரு அதிகாரியும் நாங்க அடையாளம் காட்டுவோம். எங்களை அடிச்ச அதிகாரிங்க ஒவ்வொருத்தரையும் நாங்க அடையாளம் காட்டுவோம்.
அவ்வளவுதான். எவன் அடிச்ச அதிகாரிகளுடைய பட்டியல் தெரியும்.
ஆமா, நாங்க எல்லாருமே காட்டுவோம்.
இந்த கண்ணன் சொல்லிட்டு இருக்காரு பாரு, அவர் தான் இவ்வளவு அக்கிரமம் பண்ணவர்.
உயர் அதிகாரி தான் போறாங்க. ஆறு எஸ்ஐ இல்ல, இன்ஸ்பெக்டர் இல்ல, பூரா ஏசி, டிசி, டிஎஸ்பி, எஸ்பி தான்.
சார், ஊர் போலீஸ் இருந்தா அவங்களாம் நாங்களாம் பாப்பா அவங்க பயந்துட்டு கூட
அவங்க வரவே தேவை. எங்க ஊர் போலீஸ்லாம் வரவே இல்லை, உள்ளே நுழைய மாட்டாங்க.
வெளியூர்ல அப்படி போலீஸ் கொண்டாந்து இறக்கி போட்டாங்க. அவங்க போலீஸே கிடையாது.
அதுலயும் டிஎஸ்பி ரேங்க்ல இருக்கிறாங்க.
ஆமா.
லத்தி சார்ஜ் பண்ற அளவுக்கு இவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்க? கலவரம்னா ரெண்டு பேர்த்தையும் தான் நாம அடக்கணும். ஆனா ஒரு பகுதியை மட்டும் ஒரு மக்களை மட்டும்
இது வாடிக்கையாக நடக்குது. எஃப்ஐஆர் மட்டும் இந்த
என்னென்ன பண்ணுவாங்க? அவர் விடிய விடிய தூங்கல.
கண்ணு சார்,
பேசுனா ஸ்டேட்மெண்ட் பதிவு.
தலைவர் வந்து நொடிக்கு நொடி
நீங்க பாத்துட்டீங்கன்னா எங்களை நாய் விரட்டுற மாதிரி வெட்டினாங்க. எங்க பசங்க எல்லாம் எங்க வயிறு பத்திக்குது. நாங்க சொத்து சோகெல்லாம் கேட்கல. எங்க பசங்க அப்படி நாய் மாதிரி ஓட்டுந்து பார்த்துட்டு உண்மையாலுமே எங்க மனசு ஒண்ணுமே கலங்குது சார். எங்க பசங்க அப்படி மூணு முழுகி நாய் மாதிரி.
சட்டத்துக்கு முன்னாடி போலீஸ்காரனும் சாமானியன் தான். அவனுக்கு அந்த சட்டம் அந்த பிரிவு பொருந்தும். அவன் மேல வழக்கு பதிவு பண்ண சொல்லுங்க.
நமக்கு குற்றவாளியே போலீஸ்காரன் தான். குற்றவாளி போலீஸ்காரன் தான். போலீஸ்காரன் கூட்டத்துல தான் அவங்க வந்தாங்க.
இந்த அம்மா
கதவை சாத்திட்டீங்களான்னு இருக்காங்க. பிள்ளைங்க விட்டு விட்டு கதவை சாத்துறீங்களா நீங்க? நீ கதவை சாத்தி நாங்க விட்டுருவோமா அப்படின்னு கதவை உடைக்கிறாங்க.
கூட்டிட்டு வரணும். இல்லைன்னா இதுக்கே உயிர் விட்டு நீங்க பாருங்க என்ன பண்ணுவோம்னு தெரியாது. போலீஸ்காரர் பராடியா
கவர்மெண்டா இல்ல
சம்பளம் கிடையாது, லஞ்சம் வாங்கி தான் சம்பளமே. கவர்மெண்ட் சம்பளம் கிடையாது.
ஆனா பணத்தை வாங்கிட்டு தாண்டிட்டு போயிட்டாங்க.
எத்தனை லட்சம் வாங்குறாங்கன்னு தெரியல. லட்சம் வாங்கியிருப்பாங்க. பணத்தை வாங்கிட்டு தான் வந்துட்டாங்க போலீஸ்ல.
கல்லு வச்சுக்கிறாங்க. அது அந்த அந்த ஒரு
போலீஸோட ஒத்துழைப்பு மூலியமா போலீஸோட கூட்டு சேர்ந்து
ஒன்றரை லட்சம் அப்படியே அங்க மேல
இவ்வளவு அத்துமீறலுக்கு காரணம் தீவட்டிப்பட்டியில இன்ஸ்பெக்டர் ஆக்குற ஞானவேல் ஞானசேகர் அப்படின்ற காவல் இன்ஸ்பெக்டருடைய கைலாவாத தனம் தான். அவர் வந்து முறைப்படி இந்த பிரச்சனையை கையாண்டிருந்தா எங்க மக்கள் இவ்வளவு பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்க மாட்டாங்க.
போலீஸ் உள்ள வராம இருந்தாவே பாதிப்பு இல்லைங்க. அவங்க வந்துதான் இவ்வளவு அக்குறம் பண்ணுது. ஆனா அந்த பக்கம் ஒருத்தர் போலீஸ் கூட அங்க போகல.
நீங்க சொல்ற இன்ஸ்பெக்டர் கையாளாத இல்ல, அவருடைய சாமர்த்தியம். அவர் தான் போர்ஸை கூப்பிட்டு
இந்தாண்ட வராங்க வந்து கல்லடி வாங்கிட்டு போலீஸ் எங்க தான் துரத்துறாங்க. அந்தாண்டு போகவே மாட்டேங்கிறாங்க.
ஊருக்குள்ளேயே வந்து அடிச்சாங்கல்ல, நேத்து அடிச்சவங்க இன்னைக்கு வந்தாங்க. பேச்சு எது கழட்டினாங்க? பேர் எது?
பேட்ச் எல்லாம் அவுத்துட்டாங்க.
வேலை போவோம்.
பேட்ச் நேத்து அடிச்சவன் இன்னைக்கு வரான். ஆனா பேட்ச் இல்லாம வரான். ஏன்னா பேர் பாருங்க எவ்வளவு கரெக்டா நோட் பண்ணிருக்காங்க.
இல்ல, நேத்து அந்த எஸ்பின்றவரு நம்மளாம் திருப்திப்படுத்துறதுக்காக ஒரு வார்த்தை என்ன சொன்னார்னா, பெண்களை கேவலப்படுத்துறேன்னு யாரையாச்சும் காவலர் சொல்றீங்கன்னா அவங்கள டிஸ்மிஸ் பண்ணுவேன்னு சொன்னாரு.
அதே பொய் தான்.
தூக்கி போட்டு உதைப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அவங்க மேல கை வச்சு பாரு, ஆம்பளை நாய்ங்க இழுத்தது.
உன்னை வேற மாதிரி கேஸ் போட்டுருவேன். ஒழுங்கா அந்த நான் எங்க சார், நான் எங்க இந்த ஊர்ல 2000 பேத்துக்கு நான் தான் தலைவி. அந்த போலீஸ் பஸ் இவ்வளவு தூக்குடா. ஏய், உன்னை நான் வேற மாதிரி கேஸ் போட்டுருவேன் தெரியுமா சார்? என் மக்களை அடிச்சுக்கிட்டு எதுக்குங்க சார் எங்க ஊருக்குள்ள இவ்வளவு அராஜகம் பண்றாங்க?
என்னம்மா உன் மேல கேஸ் போடுவாங்க?
நாங்க என்ன தப்பு பண்றோம்?
தூக்கி அடிக்கிறாங்கன்னா கேஸ் போடுவாங்க.
வந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது பெண்கள் வந்து சொல்றதுனால தான். அதே பெண்களுக்கு பாதுகாப்பு
வந்து தெய்வான பணம் வாங்கி தின்னுட்டு அவன் வீட்டுல சொகிச்சாப்ப ஏசி ரூம்ல படுத்துருக்காங்க. பெண்கள் ஓட ஓட லேடிஸ் வந்து காலையில வந்து ஓட காட்டீங்க. போலீஸ் வந்தா வெளியே போனாங்க. தூக்கி பிடிச்சாங்க. அப்பயுமே ஜெயிச்சது எங்க சாதி தான். ஒரு இந்த அம்மா வந்து தான் போலீஸ் வெளியே அனுப்பிச்சு. அப்ப அந்த தகுதி கூட அந்த கட்சிக்கு மட்டும் தான் இருக்குது. அந்த அம்மா அந்த கட்சிக்காரர் வரதான் எத்தனை போலீஸ், அதிரடி போலீஸ், லட்சக்கணக்கான போலீஸ். ஒரு இங்க ஊருக்குள்ள உங்களுக்கு என்ன வேலை? கிளம்புனாங்க, கிளம்பிக்கிட்டாங்க. அந்த அதிகாரம் அவங்களுக்கு மட்டும் தான் இருக்குது.
அப்புறம் எங்க வீட்டுக்காரர் அட்டாளியில தாங்குறாங்க. எங்களுக்கு கட்சி முக்கியம் இல்ல, எங்க ஜனங்க வேணும்னு பெரிய மனுஷன் கூட இல்லாத ஏன் பொறுத்தவரை மண்டையை உடச்சு வச்சுட்டாங்க.
உங்கதான் நாங்க கூட்டிட்டு வந்தோம் ராத்திரி.
அவர்தான்.
என்னதான் கூட்டிட்டு எதுனாலும் கட்சி, எதுனாலும் ஜாதி நின்னுக்கிறீங்க நீங்க. இன்னைக்கு தெரியுதா கட்சி ஜாதினா என்னன்னு?
பஸ்ல ஏன்
எவனோ ஒருத்தன் ஓட்டு போட்டு பறைய வரக்கூடாது, குடியாரண்டா வரணும், சேர போறீங்க எப்படின்றீங்க? அவன் வந்து நம்மள காப்பாத்தணும்.
இந்த அம்மாவை குடிச்சிட்டு போயிட்டாங்க. நேத்து போய்
போலீஸ் ஸ்டேஷன்ல என்னன்னு வீடியோ எடுக்கிறாங்க.
டிஐஜி கிட்ட பேசி இந்த அம்மாவை கூட்டு வந்தோம்.
ஏதோ சொல்ல வராங்க.
உங்களை எங்க போலீஸ் எங்க கூட்டு போனாங்க? அம்மா, எங்க கூட்டு போனாங்க? எங்க கூட்டு போய் வச்சாங்க?
ஓமலூர் கல்யாண மண்டபத்துல வச்சிருந்தாங்க.
ஏதாவது சோறு கீறு கொடுத்தாங்களா?
சோறும் கொடுக்கல, ஒண்ணும் கொடுக்கல, தண்ணி மட்டும் தான் வாங்கி கொடுத்தாங்க. நாங்க கேட்டோம், என்னங்க சார் காட்டு வர மாட்டேன், அடிச்சு கூட்டாண்டே தண்ணி கூட வாங்கி கொடுக்கணும், தண்ணி குடித்தவங்க நாங்களாம் சாப்பிட்டுமா? எது கூட்டது? எங்களை மட்டும் பிடிச்சாருங்களே, அவங்கள பிடிச்சாலாமா?
அவங்க என்ன யாரு?
அந்த லேடிஸ் பிடிச்சாங்களா? இல்ல, வண்டியில ஆளுங்களை பிடிச்சாங்களா எனக்கு?
கால்ல அடிச்சாலும் கால்ல இருந்தாங்க. நான் என்னன்னா என்ன அங்கிருந்து என் பேர் சந்திரா அசோக். நான் எங்க தம்பி கிட்ட வீடியோ கால் தான் செல்லு போன் பேசி இந்த தம்பி தம்பி கலவரம் நடக்குது இங்க வராதரான்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம். செல்ல புடிங்கிட்டு என்னையே தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன். என்னம்மா இப்படி சொல்ற பண்ணி நீ சொல்லி தர மாதிரி எனக்கு தெரியாதுன்னு நான் சொல்ல சொல்ல நீ சொல்லுமான்னு ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அவங்க சொல்ற மாதிரி தான் நானும் சொன்னேன். இது மாதிரி நான் பாதுகாப்பா கூப்பிட்டாங்க, பாதுகாப்பா விட்டாங்க. ஏன்னா நம்மள யாருமே வரலையே. போன் பண்ணாங்க, எங்க ஊருக்காரர் போன் பண்ணாங்க. போன் நம்பர் கேட்டா நாங்க அட்ரஸ் கேட்டாங்களா?
மா, இல்ல இல்ல மா, செல்லு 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 மாமா, ஒரு நிமிஷம். நான் ஜாமீன் போட்டு உங்க அம்மா கூட்டு வந்துக்கிறேன். நான் ஜாமீன் போட்டு உங்க அம்மா கூட்டு வந்துட்டேன். செல்லு வாங்கி தரேன், என் பொறுப்பு வாங்கி தரேன்.
ஆனா என் செல்லு நம்பர் கேட்டாங்க, நான் கொடுக்கல. எனக்கு போன் நம்பர் தெரியாது.
இப்ப டிஎஸ்பி போன் பண்ணி
அதை அழிச்சதும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எதை எதை அழிக்கிறாங்களோ அதை நம்ம எடுத்துக்கலாம்.
கதவு நம்பர்
நான் ஜாமீன் போட்டு உங்களுக்கு கூட்டு வந்தேன்.
ஆமா.
செல்போனை கேட்டேன், காலை தரேன் சொன்னா கொடுக்கல. இப்ப டிஎஸ்பி கிட்ட உங்க செல்போன் வாங்கி தரேன், அவ்வளவுதான். உங்க ப்ராப்பர்ட்டி ஒப்படைக்கிறோம்.
ஆனா நீங்க தான் சீட்டுக்கு போன் பண்ணாங்க, அவர் வரேன்னு சொன்னாங்க. அதை விட்டு வரேன்னு சொல்றாங்க, நீங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க.
உங்க வீட்டுக்காரர்
எங்க வீட்டுக்காரரு இத கேள்விப்பட்டு வேலூர்ல இருந்து நைட் வந்தாரா? வந்து பஸ் விட்டு இறங்கினோடனே அந்த பசங்க போட்டு நைட் அடிச்சுட்டாங்க. கண்ணிலையும்.
உங்க வீட்டுக்காரர்?
நைட் 2 மணிக்கு கேள்விப்பட்டேன். என்ன அடிச்சாங்க, போன் பண்ணிக்கிறாங்க, உங்க பொண்டாட்டி எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னோமா. எங்க வீட்டுக்காரங்க தேங்காய் ஊருக்கு முன்னாடி பூந்து வந்துட்டார் 2 மணிக்கு. பஸ் விட்டு இறங்கி வந்தா அந்த காப்பா இருக்குது பாரு, அந்த தருமி ரோட்ல, அங்க ரெண்டு பசங்க வந்து இங்க குத்திக்கிறாங்க. இங்க விங்கி போச்சு, உங்க காயம் எங்க காயம் அழுதுட்டே வந்து சொன்னுச்சு. இங்க ரெண்டு போலீஸ் இருந்தாங்க, ஏன் அவங்க சொல்ல வேண்டியதானேன்னு சொன்னேன் நானு.
கேட்கவே கிடையாது.
அவங்க அங்க போய் சொன்னேன்.
உட்காந்து வேடிக்கை தான் பார்த்தாங்க.
ஏம்மா இப்படி சொன்னா நாங்க நம்பமாட்டாங்க, அங்க இருக்கிற போலீஸ் போன் பண்ணி சொல்லுங்க, அப்பதான் அவங்க நம்புவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்க வீட்டுக்காரர் அழுதுட்டே வந்து உட்காந்துட்டாரு அங்க. நைட் 2 மணிக்கு கிளம்ப முடியல, முன்னாடி
வர சொல்ல, வர சொல்ல, அவரு வர சொல்ல. அந்த கேமரா எடுத்தா தெரியும் ஃபுட்டேஜ்.
அது போலீஸ்காரர் எப்படி தெரியுமா ரவுடிங்க மாதிரி வந்து அடிக்கிறாங்க. போலீஸ் மாதிரி வந்து அடிச்சாங்க. கதவை தட்டி தட்டி ஒரு பசங்க அடிக்கிற காரணம் என்ன? அவங்க மாதிரி படிச்ச பிள்ளைங்க போலீஸ் ஆகணுமா வேணாவா? படிச்ச பிள்ளைகளை இழுத்துட்டு போறாங்க, படிக்காத பிள்ளைகளை இழுத்துட்டு போறாங்க. அது என்ன அர்த்தம்?
போலீஸ்
நீ போலீஸ் ஆன மாதிரி தானே என் பக்கம் மாதிரி போலீஸ் ஆகணுமா வேணாவா?
அவனுக்கு போலீஸ் இல்லைங்கம்மா, போலீஸ்
ரவுடி மாதிரி வந்து அடிக்கிறாங்க.
இதெல்லாம் கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிளவி தூக்கி மனதளவு என்ற மாதிரி இந்த இவன் அந்த காந்தின்றானு
அம்பேத்கரா?
காந்தி அம்பேத்கர்.
என்னவா?
மணிக்குமார் தான் மாவட்ட ஒன்றிய செயலாளர் தோழர்னு கேட்கிறேன்.
உண்மையா? ஆமாடா, காயல்.
நாலு பேர் பொம்பளைங்க.